வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் அலுவலர் லூடியானா செல்ரின் அம்மையார் முல்லைத்தீவுக்கான பயணம் மேற்கொண்டுள்ளார். நவாலி சென்ட் பீட்டர்ஸ் தேவாலய படுகொலையின் 29வது ஆண்டு நினைவேந்தல் கடைபிடிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை தங்கநகர் பகுதியில் பெண்களுக்கு எதிரான வன்முறையை இல்லாதொழிக்க கோரி போராட்டம் நடாத்தப்பட்டுள்ளது. மட்டக்களப்பில் வேலையேற்ற பட்டதாரிகளால் 9வது நாளாகவும் தொடர் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மல்லாவியில் சிறுமியொருவர் விபரீத முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளார். நிவித்திகல வட்டப்போட தோட்டம் ஒன்றில் பாடசாலை மாணவியொருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். புத்தளம் மன்னார் வீதியின் 4ஆம் கட்டை பகுதியில் மின்சாரம் தாக்கி இளம் குடும்ப பெண் உயிரிழந்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் தம்புள்ள தொகுதி செயற்பாட்டு அலுவலகம் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடந்த பேருந்து விபத்தில் 18 பேர் உயிரிழந்துள்ளனர். ஹிஸ்புல்லா அமைப்பிற்கு முழுமையான பொருளாதார மற்றும் இராணுவ உதவிகளை வழங்கவுள்ளதாக ஈரான் அறிவித்துள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் அலுவலர் லூடியானா செல்ரின் அம்மையார் முல்லைத்தீவுக்கான பயணம் மேற்கொண்டுள்ளார்.
ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் அலுவலர் லூடியானா செல்ரின் அகிலன் முல்லைத்தீவுக்கான பயணம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். இந்நிலையில் கொக்கு தொடுவாய் பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழி அகழ்வு இடத்திற்கு நேற்று பிற்பகல் அவர் நேரடியாக சென்று பார்வையிட்டுள்ளார். இதன்போது லூடியானா செல்ரின் அகிலன் அரசியல் செயற்பாட்டாளர் துரைராஜா ரவிகரன் மற்றும் சட்டத்தரணி VK Niranjan ஆகியோரிடம் குறித்த புதைகுழி விவகாரங்கள் தொடர்பில் கேட்டறிந்து கொண்டார். கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு பணியானது மீண்டும் கடந்த 4ஆம் நாள் முதல் ஆரம்பிக்கப்பட்டு தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
நவாலி சென்ட் பீட்டர்ஸ் தேவாலய படுகொலையின் 29ஆம் ஆண்டு நினைவேந்தல் கடைபிடிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் நவாலி சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயம் மீது ஸ்ரீலங்கா வான்படையின் புக்காரா விமானங்கள் நடாத்திய மிலேச்சத்தனமான குண்டுவீச்சில் படுகொலை செய்யப்பட்ட அப்பாவி தமிழ் மக்களின் 29வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு நேற்று கடைபிடிக்கப்பட்டுள்ளது. 1995ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 9ஆம் நாள் இடம்பெயர்ந்த மக்கள் அடைக்கலம் புகுந்திருந்த நவாலி சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தை இலக்கு வைத்து ஸ்ரீலங்கா வான்படையின் புக்காரா விமானங்கள் மிலேச்சத்தனமான குண்டுகளை வீசின. இதன்போது தேவாலயத்திலும் அதனை அண்டியும் தஞ்சம் புகுந்திருந்த அப்பாவி தமிழ் மக்கள் 150க்கும் மேற்பட்டோர் கோரமாக படுகொலை செய்யப்பட்டும் 250க்கும் மேற்பட்டோர் படுகாயங்களுக்கும் உள்ளாகியிருந்தனர். இத்தாக்குதலானது தமிழ் மக்களின் மனங்களில் ஆறாத வடுவாக பதிந்துள்ளதோடு உயிரிழந்த உறவுகளை நினைத்து ஆண்டுதோறும் உறவினர்களாலும் மற்றும் பொது அமைப்புகளாலும் பொதுமக்கள் படுகொலையான நவாலி சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தில் நினைவேந்தல் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் நேற்றைய நாள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரும் அங்கு சுடரேற்றி மலர்தூவி நினைவு வணக்கம் செலுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை தங்கநகர் பகுதியில் பெண்களுக்கு எதிரான வன்முறையை இல்லாதொழிக்க கோரி போராட்டம் நடாத்தப்பட்டுள்ளது.
திருகோணமலை மூதூர் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட தங்கநகர் பகுதியில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை இல்லாதொழிக்க கோரி கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டமானது இன்று கிளிவெட்டி தங்கநகர் பகுதியில் சமூக மட்ட அமைப்புகள் மற்றும் பொதுமக்களால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அண்மையில் நடேஷ்குமார் வினோதி எனும் யுவதி கொலை செய்யப்பட்டு கிணற்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டார். இதனை கண்டித்தே அப்பகுதி பொதுமக்கள் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது குறித்த யுவதியின் மரணத்திற்கு காரணமானவர்களுக்கு தகுந்த தண்டனை வழங்கப்பட வேண்டும் எனவும் பிணை வழங்கக்கூடாது எனவும் கோரி பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர்.
மட்டக்களப்பில் வேலையற்ற பட்டதாரிகளால் 9வது நாளாகவும் தொடர் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
நாங்கள் போராடுவதை பார்த்தும் எங்களது நிலையினை கண்டும் எமது எதிர்கால சந்ததியினருக்கு கல்வி கற்பதில் அச்ச நிலை ஏற்பட்டு வருவதாக மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்கள் நினைவு தூபிக்கு முன்பாக வேலையற்ற பட்டதாரிகள் இன்று 9வது நாளாக தொடர் போராட்டத்தில் ஈடுபடும் நிலையில் அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளனர். அழிக்காதே அழிக்காதே எதிர்காலத்தினை அழிக்காதே, பட்டதாரிகள் வீதிகளில் நின்றால் நாடு முன்னேறுவது எவ்வாறு, பட்டதாரிகள் எப்போதும் வீதிக்கு வருவது ஏன் போன்ற வாசகங்கள் பொறிக்கப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது தமது தொழில் உரிமையினை வலியுறுத்தும் வகையிலான கோஷங்கள் எழுப்பப்பட்டதுடன் தமது போராட்டம் தொடர்பிலான பல்வேறு கருத்துக்களும் முன்வைக்கப்பட்டுள்ளன. மேலும் நாங்கள் மிகவும் கஷ்டங்களுக்கு மத்தியில் எமது பட்டக்கல்வியை பூர்த்தி செய்தது வீதிகளில் போராடுவதற்காகவா எனவும் பட்டதாரிகள் இதன்போது கேள்வி எழுப்பியிருந்தனர்.
முல்லைத்தீவு மல்லாவியில் சிறுமி ஒருவர் விபரீத முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளார்.
முல்லைத்தீவு மல்லாவி பகுதியில் பாடசாலை மாணவியொருவர் விபரீத முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றுள்ளது. உயிரிழந்தவர் மல்லாவியைச் சேர்ந்த 13 அகவையுடைய மோகராஜ் கிருத்திகா என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக முல்லைத்தீவு மருத்துவமனையில் வைக்கப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் அப்பகுதி மக்களை பெரும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.
நிவித்திகல வட்டப்போட தோட்டம் ஒன்றில் பாடசாலை மாணவி ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
நிவித்திகல வட்டப்பொட பகுதியில் உள்ள ரப்பர் தோட்டத்தில் 16 அகவையுடைய பாடசாலை மாணவியொருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலம் மீட்கப்பட்ட இடத்திற்கு அருகாமையில் ரப்பர் மரம் வெட்டப்பட்ட நிலையில் இருந்ததாகவும் பணியில் ஈடுபட்டிருந்தவர்களின் கவனக்குறைவால் மரத்தின் ஒரு பகுதி மாணவியின் தலையில் விழுந்திருக்கலாம் என அவரது உறவினர்கள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். குறித்த மாணவியின் சடலம் மீட்கப்பட்ட இடத்திலிருந்து சில அடி தூரத்தில் மாணவியின் பாடசாலை புத்தகப்பை காணப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் சடலத்தை பரிசோதனைக்கு உட்படுத்தி நீதிமன்றில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு இரத்தினபுரி பதில் நீதவான் காவல்துறைக்கு உத்தரவிட்டுள்ளார்.
புத்தளம் மன்னார் வீதியின் 4ஆம் கட்டை பகுதியில் மின்சாரம் தாக்கி இளம் குடும்ப பெண் உயிரிழந்துள்ளார்.
புத்தளம் மன்னார் வீதியின் 4ஆம் கட்டை பகுதியில் இளம் குடும்ப பெண் ஒருவர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவத்தில் 28 அகவையுடைய பாபு துஷ்யந்தினி என்ற 2 பிள்ளைகளின் தாயே இவ்வாறு உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பெண் நேற்றிரவு சாப்பாட்டிற்காக மின்னடுப்பில் சோறு சமைப்பதற்காக தயாரான போது திடீரென மின்சாரம் தாக்கியுள்ளதாகவும் உடனடியாக புத்தளம் தள மருத்துவமனைக்கு கொண்டு சென்று அனுமதித்த போதிலும் அவர் அங்கு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் புத்தளம் பகுதி ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் உடலம் சடல பரிசோதனையின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய தேசிய கட்சியின் தம்புள்ள தொகுதி செயற்பாட்டு அலுவலகம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது.
ஐக்கிய தேசிய கட்சியின் தம்புள்ளை தொகுதியின் செயற்பாட்டு அலுவலகத்திற்கு முன்பாக உள்ள பதாதைகள் மர்ம நபர்களினால் உடைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தம்புள்ளை மாநகர சபையின் முன்னாள் தவிசாளர் மாயா பதனிபவின் வீட்டில் இந்த அலுவலகம் இயங்கி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ரணில் விக்ரமசிங்க மற்றும் தம்புள்ளை தொகுதி அமைப்பாளர் ஆகியோரின் உருவம் பொறிக்கப்பட்ட பதாதைகளே இவ்வாறு சேதப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் தம்புள்ளை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடந்த பேருந்து விபத்தில் 18 பேர் உயிரிழந்துள்ளனர்.
உத்தரப்பிரதேச மாநிலம் உன்னாவ் நகரில் பேருந்து விபத்தில் 18 பேர் உயிரிழந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த விபத்தானது லக்னோ ஆக்ரா நெடுஞ்சாலையில் பீகாரில் இருந்து டெல்லி நோக்கி சென்று கொண்டிருந்த பேருந்து பின்னால் வந்த பாரவூர்தி மீது மோதியதில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளதாக அந்நாட்டு காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விபத்தின் போது 18 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் 19 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் விபத்தில் உயிரிழந்தவர்களில் 3 பெண்களும் ஒரு சிறு குழந்தையும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஹிஸ்புல்லா அமைப்பிற்கு முழுமையான பொருளாதார மற்றும் இராணுவ உதவிகளை வழங்க உள்ளதாக ஈரான் அறிவித்துள்ளது.
ஹிஸ்புல்லா அமைப்புக்கு முழுமையான பொருளாதார மற்றும் இராணுவ உதவிகளை வழங்கவுள்ளதாக ஈரானின் புதிய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன் உறுதியளித்துள்ளார். ஈரான் அரச ஊடகம் ஒன்றுக்கு இஸ்ரேல் காசா போர் குறித்து கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவுக்கு இந்த உறுதிப்பாடு வழங்கப்பட்டுள்ளதாகவும் இந்த ஆதரவானது இஸ்லாமிய குடியரசாக விளங்கும் ஈரானின் அடிப்படை கொள்கைகளில் ஒன்று எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பலஸ்தீனத்தின் காசா மீது இஸ்ரேல் மேற்கொண்டுள்ள அட்டூழியங்களை நிறுத்த ஹிஸ்புல்லா போன்ற எதிர்ப்பு இயக்கமே தீர்வு என்பதில் தான் உறுதியாக உள்ளதாகவும் ஈரானின் புதிய ஜனாதிபதி மசூத் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஹிஸ்புல்லாவுக்கு ஆதரவு அளித்து வரும் ஈரான் லெபனான் மீது இஸ்ரேல் போர் தொடுத்தால் இஸ்ரேலுக்கு தக்க பதிலடி கொடுப்போம் என எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.